வணக்கம். வெளி மாநிலத்திலிருந்து ஒரு அரசியல்வாதி திரு Yogendra Yadav அவர்கள் நம் விவசாயிகளிடம் கருத்து கேட்க tamilnadu க்கு வந்திருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது விமர்சனத்துக்குரியது, கடும் கண்டனத்திற்குரியது. இது ஒரு கருத்து கேட்டலை கூட தடுக்கும் இந்த அதிகாரம் எப்படி இவர்களுக்கு வந்தது? சட்டத்தை ஒரு காரணமாக சொல்லி குரல்களே எழாமல் செய்யும் இந்த வேலை சர்வாதிகாரம் என்றே எனக்கு தோன்றுகிறது. இல்லை, இது ஜனநாயக நாடுதான் என்று ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. இன்னொன்றையும் ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஜனநாயகத்தின் வழியாகத்தான் சர்வாதிகாரிகள் உலகெங்கிலும் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறார்கள் பல முறை. அதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மக்கள் கருத்துக்களை தெளிவாக பயமின்றி எடுத்துச் சொல்லும் சூழல் வர வேண்டும். அப்படி அது வரவில்லை என்றால் வரவழைக்க வேண்டும். நண்பர் சகோதரர் யோகேந்திர யாதவின் கைது கண்டனத்துக்குரியது. வணக்கம்.